சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இறுதி கூட்டணி முடிவை அறிவித்த ஓபிஎஸ் 14 தொகுதிகளை ஓபிஎஸ் அவர்களுக்கு ஓபிஎஸ் தரப்புக்கு வந்து கொடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்பொழுது கூட்டணி கட்சிகள்லாம் யாருடன் கூட்டணி வகுக்க வேண்டும், யாருடன் கூட்டணி வகுத்தால் வெற்றி பெற முடியும், அது மட்டும் இல்லாமல் கூட்டணி வைப்பதன் மூலியமாக நமக்கு என்ன லாபம் அப்படின்றதுல யோசித்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தற்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் முதல்வர் மற்றும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய அமைச்சர், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்த நம்ம ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் யாருடன் கூட்டணி வகுக்க போகிறார்? என்டிஏ கூட்டணியில் இடம்பெற போகிறாரா? என்டிஏ கூட்டணியில் வரப்போகிறாரா? இல்லை என்றால் அதிமுகவுடன் கூட்டணி வகுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலை. அதாவது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்களை கூட்டணியில் சேர்த்துக்க மாட்டோம், இவர்களை கட்சியில இணைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி டெல்லி மேலிடத்திற்கு நேற்று சென்று வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா வந்து சொல்லிட்டாரு. இதுக்கு அப்புறம் இவர் வந்து அதிமுகவில் இணைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்தாங்கன்னா அதோட முட்டாள் வேற யாருமே கிடையாது, சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அவர் போனா கூட பார்த்தீங்கன்னா மரியாதை இருக்காது. என்டிஏ கூட்டணியில் போனா கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கும் மரியாதை இருக்காது. அதனால இந்த பக்கம் தாவேக்காவுடன் இவர்கள் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒருவேளை கூட்டணியில போனா ஓபிஎஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 சீட்டுகளை கேட்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஏற்கனவே தாவேக்காவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு வந்து 50லிருந்து 60 சீட்டுகள் வந்து கண்டிப்பாக வந்து தருவதாக வந்து சொல்லியிருப்பதாகவும் ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வரல, ஆனால் இது வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் சசிகலா இவர்கள் மூவருமே பார்த்தீங்கன்னா தாவேக்காவில் இணைவார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இணைவது உறுதியாயிருக்கு கிட்டத்தட்ட. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் என்பது இந்த அரசியல் களத்தில் தினந்தோறும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அந்த வகையில் ஓபிஎஸ் அவர்களுடைய கூட்டணி யாருடன் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவர் எத்தனை சீட்டுகளை வந்து கேட்க போகிறார் அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.